வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் இருந்து அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மேசராசி அன்பர்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக தான் செயல்படணும். எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும், இதனால பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மேச ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்கிறப்ப அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்குது. மேச ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் தான். இது நட்சத்திர மண்டலத்தை நம்ம பார்க்குறப்ப மேஷம் ஒரு ஆட்டோட வடிவத்தை குறிக்கக்கூடிய ராசி. மேச ராசியில் பிறந்தவங்க உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. நிமிர்ந்த நேரான நடையும் கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி வெகுளியான வெள்ளமனம் கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேசராசி அன்பர்கள் ஒரு சில நேரங்களில் பொறுமையை இழந்துறதுனால தான் பெரிய சிக்கலே இவங்க வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்படுது. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சாதனைங்கிறது நிறைஞ்சிருக்குது. பேச்சு திறமையாலே பல காரியங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இவங்க வாழ்க்கையில் அமையும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாம மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த உடனே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி தன்னோட யார் அன்பு பாசம் அதிகம் செலுத்துறாங்களோ அவங்களுக்காக எதை வேணாலும் செய்ய துணிஞ்சவங்கன்னே சொல்லலாம். கவலைங்கிறது இவங்க மனசுல ஏற்பட்டாலுமே உடனுடனே மறைஞ்சிடும். அடுத்த கட்ட நடவடிக்கையாக இவங்க தயாராகிடுவாங்க. அதே மாதிரி நல்ல திறமை இவங்க கிட்ட இருக்கிறதால சில நேரங்களில் இவங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. நல்ல திறமை கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்புகள் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில பல உன்னத உயர்வுங்கிறத அடைய முடியும். செவ்வாய் அதிபதியை ஆட்சி செலுத்தக்கூடியது இந்த மேசராசியில சூரியன் உச்சம் அடைகிறாங்க. இதனால இந்த ராசியில பிறந்தவங்க செவ்வாயோட தாக்கங்கிறது அதிகமா இருக்கும். தன்னோட வீட்டுல ஒரு 4-5 சகோதர சகோதரிகள் இருந்தா கூட இவங்க தான் எல்லாருக்கும் மூத்தவங்க மாதிரி செயல்படுவாங்க. இவங்களுடைய அறிவுத்திறனால எல்லாரை விட முதன்மையானவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி கூட பிறந்தவங்களோடய இவங்க அதிக அன்பு பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவங்களை இவங்க புரிஞ்சுக்கொள்ளலையேங்கிற கவலை இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதாவது கூட பிறந்தவங்க இவங்கள சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க சில நேரங்கள்ல. இதனாலேயே இவங்க மனசு சில நேரங்களில் துயரத்துல ஆழ்ந்துடும். இருந்தாலும் அவங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை இவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மேசராசிக்காரங்க பல விஷயங்களை அதாவது உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். கற்றுக்கொள்ளக்கூடிய வேகமும் அதிகமாக இருக்கும். மற்றவங்களால எளிதாக கற்றுக்க முடியாத விஷயத்தை கூட இவங்க தன்னோட உட்கிரகிக்கக்கூடிய திறனால எளிமையாக கற்றுக்கொள்வாங்க. மேசராசி அன்பர்கள் பலரும் அதாவது 100 பேர் மத்தியில் கூட இவங்க தனியாக தெரிகிற மாதிரி தான் இருப்பாங்க. சட்டுன்னு எல்லாரோடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில மட்டும் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா குடும்ப வாழ்க்கைங்கிறது அமைதியாக இருக்கும். பலரும் இவங்கள மேஷராசியில பிறந்தவங்க சளைக்காம, சுயநலம் பார்க்காம, பிரதிபலன் எதிர்பார்க்காம பரந்த நோக்கத்தோட செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால இதை சாதுரியமாக பயன்படுத்தினாங்கன்னா வாழ்க்கையில ஒரு உன்னத உயர்வு அடைய முடியும். மேசராசிக்காரங்க எப்போதுமே பழனி மலையில வீற்றிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில ஏற்றங்கிறது இவங்க வாழ்க்கையில தொடர்ந்து அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். மேசராசி அன்பர்கள் எப்போதுமே இவங்களுக்கு ஒரு காரமான உணவு சாப்பிட்றதுல விருப்பம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே இவங்க வாழ்க்கையில வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு மேசராசி அன்பர்கள் காரமான உணவு சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி மேசராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு விஷயத்தை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலுங்கிறது இவங்ககிட்ட இருக்கிறதில்ல. அதாவது இது இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய திறன்கிறது சில நேரங்களை இழந்துடுறாங்க. இதனாலே பல பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிடுது. குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, கட்டின கணவனாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் எல்லாரையும் நல்லா வச்சு பார்த்துக்கணுங்கிற எண்ணம் இவங்க மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை தான் இவங்க நினைக்கிற மாதிரி இருக்கிறதில்ல. எப்போதுமே சண்டை சச்சரவாகவே இவங்க குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிருது. மனஸ்தாபமும் அதிகமாக இருக்குது. மேசராசி அன்புகள் பொதுவாகவே கோபத்தை குறைச்சிட்டாலே உங்க குடும்ப வாழ்வுங்கிறது ஒரு நல்லுறவாக அமையும். மேசராசிக்காரங்க எவ்வளவுதான் அயராது பாடுபட்டு முயன்றாலுமே தன்னோட குடும்பத்துக்காக செலவிடுவாங்க. ஆனா தனக்காகனு இவங்களால இவங்க வாழ்க்கையில செலவு செய்ய முடியறதில்ல. மற்றவங்களுடைய உதவிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதில்ல. தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி தான் இவங்க எப்போதுமே இவங்க உழைப்பிலேயே நம்பி வாழக்கூடியவங்க. பொதுவாக இந்த மேசராசி அன்பர்கள் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலும் இவங்க அதுக்கு பயன்படுத்த முடியாதுங்கிறதால சொன்னோட சொந்த உழைப்பால நீங்கள் எதையும் செய்யறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் கடன் கொடுக்கவும் கூடாது. நீங்கள் கடன் வாங்குறதும் கடன் கொடுக்கறதும் உங்களுக்கு பயனில்லைங்கிறது நீங்கள் உணர்ந்தாவே உங்கள் குடும்ப வாழ்வுங்கிறது சிறப்படையும். மேலுமே தொடர்ந்து மேசராசி அன்புகளுக்கு இந்த மாதங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவில் நாம பார்க்கலாம். மேஷராசி அன்புகள் இந்த வாரங்கள் தொடக்கத்திலேயே உற்றார் உறவினர் வகையில் உங்களுக்கு ஒரு சுமூக உறவு ஏற்பட போகுது. இது வரைக்குமே மேசராசி அன்புகள் உறவினர் வகையில ஒரு மன சங்கடம் இல்லாமல் ஏற்பட்டிருக்கலாம். தொடர்ந்து நீங்க பேசுற பேச்சுக்குள்ள உங்களை திருச்சி பல வகையில் உங்களை சிக்கல்ல மாட்டியிருப்பாங்க. வேணும்னே உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களே பலரும் உங்களுக்கு சூழ்ச்சியா இந்த காலகட்டங்களை செயல்பட்டு இருப்பாங்க. இனிமே தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த உற்றார் உறவினர்கள் கூட இனி உங்க உறவு தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். பணம் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்து செலவு செய்யுங்க. சிக்கனமா இருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க வீட்டுல பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை மாறி இனி சுமூகமான உறவு ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த வாரங்கள்ல இருந்து தொடங்க போகுது. இது வரைக்கும் உங்க நிம்மதி கெடுத்த சில பிரச்சனை மறைஞ்சு இனி சுமூகமான நிலைமை தான் உங்க குடும்ப வாழ்க்கையில நிலவ போகுது. வாரத்தோட பின்பகுதியில மட்டும் கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் இல்லாம இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலம் தொடர்ந்து உங்களுக்கு தூக்கத்துல ஒரு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால சின்ன பிரச்சனை இருந்தாலுமே உடனே நீங்க மருத்துவரை கலந்து ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது.
முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மேசராசி அன்புகள் பொருளாதார ரீதியாக ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. தேடி வந்த வாய்ப்பு எல்லாமே நழுவ விட்டுட்டு புலம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். பலருக்கும் சொத்துக்களை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே ஏற்பட்டிருக்கு. கடன்காரர்களாக ஆகி ஒரு திணறக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி மகளோட திருமணம், மகனோட திருமண பிரச்சனை எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். கடுமையான மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இனி மன வாழ்க்கையே வேண்டாங்கிற சூழ்நிலையிலலாம் தள்ளப்பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னே சொல்லலாம். புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. கடன்களை படிப்படியாக நீங்கள் அடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய வாரங்கள் இருந்து ஏற்படும். இத்தனை காலமாக இருந்துட்டு அந்த கடன் பிரச்சனையும் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டங்களை மட்டும் நீங்கள் சரியான முயற்சி எடுத்தீங்கன்னா பல அடித்தளங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி முக்கியமாக பண ரீதியாக நிலவிட்ட இந்த பிரச்சனை எல்லாமே சரி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்தில் கிடைச்சிருக்குது. உழைப்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க, மனம் தளராத செயல்பட்டு வாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால்வலி, இதய ரீதியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி இரவு நேரங்களில் சரியான தூக்கம் எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி திருமண விவகாரங்களை நீங்கள் இந்த காலகட்டங்களை முயற்சி செய்யலாம். தொடர்ந்து திருமண முயற்சிகள் உங்களுக்கு பலன் அளிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பட்டீஸ்வரம் கோவிலுக்கு சென்று வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும். மேசராசி அன்பர்களுக்கு இனிமே கொஞ்சம் முக்கிய கிரகங்களோட சேர்க்கைங்கிறது உங்களுக்கு சாதகம் இல்லாத நிலையில இருக்குது. அதனால நீங்க எந்த செயலா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையோட செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா உங்க காதல் விஷயங்களை கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சிகள் எதுவுமே காதல் விஷயங்களை நீங்க இந்த காலகட்டங்களை ஈடுபடாம இருக்க பாருங்க. பண வரவான்னு பார்க்குறப்ப தொழிலை சாமர்த்தியமா நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட மிகப்பெரிய லாபம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் 4ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாங்க. இதனால நினைச்ச காரியம் எல்லாமே தடையில்லாம நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அரசாங்க ரீதியான பணிகளை ஈடுபடக்கூடியவங்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொது காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு, உங்க மனசுல ஒரு ஆர்வம் இதெல்லாமே ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை நீங்க கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து இருக்குது. அனாவசிய செலவுகளை தவிர்த்துட்டு வாங்க. சில நேரத்துல கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். தொடர்ந்து மேசராசி அன்புகள் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வசீகரமான பேச்சால பலருடைய மனதை கொள்ளையடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இது அருமையான காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி வார கடன் வசூல் செய்யக்கூடியவங்களுக்கு வரக்கூடிய கடன் பாக்கிகள் கொஞ்சம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. பெரிய பெரிய நோய் பாதிப்புகள் இருக்கிற மாதிரியான பிரம்ம தோன்றி அது மறையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படும்.
மேலுமே மேசராசி அன்பர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, பிடிவாதத்தை விட்டு கொடுக்கறது தான். பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு வாங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வாகனம் மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நீங்க ஏற்கிறப்ப எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. சின்ன சின்ன சண்டை கூட இந்த காலத்துல நீங்க பெருசுப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்க வேலை செய்யற இடங்களில் ஒரு அங்கீகாரம், இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமையும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உற்சாகமான காலம்னு சொல்லலாம். கடுமையா உழைச்சிங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தால பல வெற்றி வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து ஒரு சுமூகமான நிலைங்கிறது இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய உடல்நிலையிலும் கவனம் செலுத்திட்டு வாங்க. மருத்துவத்துக்குன்னு நீங்க எப்போதுமே சேமிக்கிற பழக்கம் இருந்துட்டா மருத்துவ செலவு உங்களை கையை கடிக்காத மாதிரி இருக்கும். மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமான் வழிபாட்டு கூட சேர்ந்து தினமுமே சிவன் கோவில்ல நீங்க சென்று வலம் வர்றதும் வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்வுல இந்த வாரங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே.